அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் மீது எப்போது தாக்குதலை நடத்தும்? இதுதான் இன்று உலகம் முழுவதும் எழுந்திருக்கும் மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் இன்னும் தெரியாத சூழ்நிலையில் ஈரானிய தாக்குதலை எதிர்பார்த்து இஸ்ரேல், அமெரிக்கா மட்டுமல்ல முழு உலகமும் காத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகள் இன்று ஆரம்பமாக இருப்பதான செய்திகளை மீண்டும் அமெரிக்கா வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல ஈரான் குறித்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான விடயத்தை அமெரிக்காவினுடைய பத்திரிகைகள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்காவின் பத்திரிகைகள் மட்டுமல்ல, மேற்குலகினுடைய முக்கிய ஊடகங்கள் எல்லாம் இன்றைய தினம் அதை செய்தியாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலின் உடைய தாக்குதல் காரணமாக ஹமாஸ் தரப்புக்கு எதிராக என்ன விடயங்களை இஸ்ரேல் சாதித்திருக்கின்றார்கள் என்பது தொடர்பில் அமெரிக்காவினுடைய முக்கியமான ஊடகம் நியூயார்க் டைம்ஸ் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல், கத்தார், அமெரிக்கா மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளின் அதிகாரிகள் தற்பொழுது ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைக்கு தயார் நிலையில் இருப்பதாகவும் அவர்கள் கத்தாரில் முகாமிட்டிருப்பதான செய்திகளையும் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலும் தன்னுடைய பிரதிநிதிகளை அனுப்பியிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய மொசாட்டினுடைய தலைவர், இஸ்ரேலுடைய உள்ளக பிரிவு ஷின்பெட்டினுடைய தலைவர், இஸ்ரேலினுடைய முக்கியமான இராணுவ தளபதி, இஸ்ரேலினுடைய அமைச்சரவை பேச்சாளர் ஒருவர் என 4 முக்கிய பிரதிநிதிகள் அடங்கிய குழுவை இஸ்ரேலும் அனுப்பியிருக்கின்றார்கள். அதேபோல் அமெரிக்காவின் பிரதிநிதியும் சென்றிருக்கின்றார். கத்தார், எகிப்து போன்ற நாடுகளும் பிரதிநிதிகளும் சென்றிருக்கும் சூழ்நிலையில் கத்தார் தலைநகர் டோகாவில் இன்று உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்ற செய்தி உத்தியோகமாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. கத்தார், எகிப்து, அமெரிக்கா, இஸ்ரேலினுடைய பிரதிநிதிகள் கத்தாரை வந்தடைந்திருந்தாலும் கூட ஹமாஸ் தரப்பில் இந்த பேச்சுவார்த்தையில் யாரும் பங்கேற்பார்களா என்பது இதுவரை உறுதிப்படுத்தாத ஒரு செய்தியாகத்தான் இருக்கின்றது. இதுவரை இந்த பேச்சுவார்த்தைகளில் பங்காற்றி வந்த இஸ்மாயில் கனியை தான் ஹமாஸ் ஈரானில் வைத்து படுகொலை செய்துவிட்டார்கள். இந்த நிலையில் ஹமாஸ் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளுமா என்பது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கின்றது. ஏற்கனவே ஹமாஸினுடைய தலைவர் ஜாக்கியா ஷின்வார் அவர்கள் ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயங்களை நிறைவேற்றிவிட்டு வாருங்கள், பின்னர் நாங்கள் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளலாம் என்ற கருத்துக்களை தெரிவித்திருந்தார். ஆனால் பின்னர் ஈரான், அமெரிக்கா போன்ற பல நாடுகள் ஹமாஸை பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளுமாறு கோரிக்கை விடுத்ததாகவும் அவர்களுடைய ராயதந்திர தொடர்புகள் ஊடாக கத்தார், எகிப்து போன்ற நாடுகளும் ஹமாஸை கலந்து கொள்ளுமாறு வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டாலும் இந்த கணம் வரை ஹமாஸினுடைய பிரதிநிதிகள் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது.
ஹமாஸ் இந்த பேச்சுவார்த்தையில் ஒருவேளை கலந்து கொள்ளாவிட்டால் இந்த பேச்சுவார்த்தைகள் அர்த்தமற்றதாக போய்விடும். ஏனெனில் இதில் போரிட்டு இருக்கக்கூடிய இரண்டு தரப்புகள், ஒன்று இஸ்ரேல், மற்றது ஹமாஸ் இயக்கத்தினர். இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் ஹமாஸின் பிடியில் இருக்கின்றார்கள். பாலஸ்தீன நிலம் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு பிடியில் இருக்கின்றது. எனவே இரண்டு விடயங்களுக்கும் தீர்வு காண வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலும் ஹமாஸும் நிச்சயமாக பங்கெடுக்க வேண்டும். இஸ்ரேல் பங்கெடுப்பதாக உறுதியளித்திருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் பங்கெடுப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இன்னும் சில மணி நேரங்களில் கத்தாரில் ஆரம்பமாக இருக்கும் இந்த பேச்சுவார்த்தையில் தான் ஹமாஸினுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்களா, கலந்து கொள்வார்களா என்பதை நாங்கள் அடுத்து வரும் காணொலிகளில் தெளிவுபடுத்த முடியும். இருந்த போதிலும் இஸ்ரேலின் தரப்பினுடைய தூதுக்குழு கத்தாரை சென்றடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரவை இன்றைய நாளில் கூடுவதாக இஸ்ரேல் அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. பெரிய இஸ்ரேலிய அமைச்சரவையை விட மிக சிறிய அளவிலான முக்கியமான அமைச்சர்களை கொண்ட அரசாங்க அமைச்சரவை டெல்லவியில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சின் தலைமையகத்தில் கூடும் என இஸ்ரேலிய ஊடகம் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இன்றைய தினம் கத்தார், எகிப்து, அமெரிக்கா மத்தியஸ்தத்திலே ஹமாஸ் தரப்புடன் நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தைகள், அதனுடைய முன்னேற்றம், பேச்சுவார்த்தைகளின் ஊடாக பணைய கைதிகள் விடுதலை தொடர்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள், ஈரானிய தாக்குதல் போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை இந்த அமைச்சரவை பேசும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்த போதிலும் கத்தார், எகிப்து, அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தத்தில் நடைபெறும் பேச்சுவார்த்தைகளில் எவ்வாறான தீர்மானம் எடுக்கப்பட போகின்றது, அது வழக்கமாக நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை போல அனைவரும் கூடி கலைந்து விடக்கூடிய ஒன்றாக இருக்குமா அல்லது பேச்சுவார்த்தையில் ஆக்கபூர்வமான விடயங்கள் எதுவும் எடுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். கடந்த 10 மாத போர் தொடர்பாக தாங்கள் முழுமையாக போரியல் ஆய்வாளர்களை வைத்து ஆய்வு செய்து பார்த்ததில் ஹமாஸை பலவீனப்படுத்துவதற்கான இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் வெற்றி பெற்றதாக கருதவில்லை. இனி ஹமாஸை இஸ்ரேல் பலவீனப்படுத்தும் என்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக மிக குறைந்து இருக்கின்றன என அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவில் உள்ள பணைய கைதிகளை இஸ்ரேல் கூறுவதைப் போல ஒரு இராணுவ நடவடிக்கையின் மூலம் மீட்பது என்பது சாத்தியமற்ற விடயம். ஹமாசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சமாதான ஒப்பந்தத்தை செய்து கொள்வதனூடாக மட்டுமே பணைய கைதிகளை மீட்க முடியும். இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கை ஊடாக ஹமாஸினுடைய சுரங்கங்கள் பல அழிக்கப்பட்டாலும் கூட இவர்கள் கூறுவதைப் போல பெருமளவான ஹமாஸினுடைய சுரங்கங்கள் இன்னமும் அழிக்கப்படாமல் காசாவுக்குள் அப்படியே இருக்கின்றன. இஸ்ரேல் இராணுவம் எதிர்பார்த்ததை விட ஹமாஸினுடைய சுரங்க வலையமைப்பு மிகவும் பெரியதாகவும் மிகவும் சிக்கலானதாகவும் இருப்பதால் நிலக்கீழ் தங்குமிடங்களையும் சுரங்கங்களையும் முழுமையாக இஸ்ரேலால் அழிப்பது மிக மிக கடினம் அல்லது இயலாத விடயம் என்பதை அமெரிக்காவினுடைய பத்திரிகை தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல ஹமாஸுக்கு எதிராக உச்சக்கட்ட இராணுவ வலுவை இஸ்ரேல் பயன்படுத்திய போதும் கூட அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையினுடைய இலக்கை அடையவில்லை என்பதைத்தான் அங்கிருக்கக்கூடிய நிலைமைகளும் அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் ஹமாஸ் நீண்ட தூர M90 ஏவுகணைகள் மூலம் காசாவிலிருந்து இஸ்ரேலுக்குள் நடத்திய தாக்குதல்களும் எடுத்துக்காட்டியிருக்கின்றன. ஹமாஸ் இன்னமும் பலத்துடனேயே இருக்கின்றார்கள் என்பது இஸ்ரேலினுடைய இராணுவ நடவடிக்கை முற்று பெறவில்லை அல்லது இலக்கை அடையவில்லை என்பதை காட்டுவதாக தெரிவித்திருக்கின்றது. அதே போல பென்டகன் அதிகாரிகள் மேலும் இந்த விடயம் குறித்து பேசுகையில், காசாவில் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் வெளியேறுவதும் ஹமாசுடன் ஒரு ராயதந்திர ரீதியிலான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதும் ராயதந்திர ரீதியில் செயற்படுவதும் மட்டுமே இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் எனவும், குறிப்பாக இராணுவ ரீதியில் இவற்றை தீர்ப்பது சாத்தியமற்ற விடயம் என்று அமெரிக்காவினுடைய ஆய்வாளர்களை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானிய தாக்குதல் எந்த நேரத்திலும் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் ஹமாஸையே இவர்களால் முழுமையாக வெற்றி பெற முடியவில்லை, ஹமாஸினுடைய இராணுவ திறன்களை அழிக்க முடியவில்லை, ஹமாஸினுடைய சுரங்க வலையமைப்புகளில் பெருமளவானவை அப்படியே தான் இருக்கின்றன என அமெரிக்கா கூறுவது எதற்காக, என்ன காரணத்திற்காக என்பது யாருக்கும் புரியவில்லை. இருந்த போதிலும் அமெரிக்காவும் சில வேளைகளில் உண்மையை பேசுகின்றார்கள் என்பதுதான் இங்கே வியப்பாக இருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் ஈரானில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டது. ஈரானினுடைய பல்வேறுபட்ட நிறுவனங்கள் மிகப்பெரிய சைபர் தாக்குதலுக்கு இலக்காக இருந்தது. ஈரானிய மத்திய வங்கி இயங்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சைபர் அட்டாக் நடத்தப்பட்டது. இதன் காரணமாக மத்திய வங்கியினுடைய கணினிகள் அனைத்தும் முழுமையாக முடங்கின. மக்கள் வங்கிகளிலிருந்து பணத்தை எடுக்கவும் முடியவில்லை, பணத்தை போடவும் முடியவில்லை. வங்கி கொடுப்பனவுகள் அனைத்தும் முற்றாக ஸ்தம்பிதமடைந்தது. அதேபோல நிதி நிறுவனங்கள், ஈரானுடைய ஏனைய கூட்டுத்தாபனங்கள், ஈரானிய அரசு நிறுவனங்கள் அனைத்தும் செயலிழக்கும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறிப்பாக ஈரானிய வங்கி கட்டமைப்புகளை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட இந்த சைபர் தாக்குதல் குறிப்பாக ஈரானை கடுமையாக கோபப்படுத்தி ஒரு யுத்தத்திற்குள் இழுக்கக்கூடிய நடவடிக்கையாக இருக்கலாம், அல்லது ஈரான் இஸ்ரேல் மீதான தாக்குதலை நடத்துவதற்குள் ஈரானை பலவீனப்படுத்தக்கூடிய அல்லது ஈரானுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு தாக்குதலாக இருக்கலாம் என கூறப்பட்ட நிலையில் அயதுல்லா அல் கமேனி இன்று நாளில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு அல்லது ஈரானிய தாக்குதலை தடுப்பதற்கு அமெரிக்காவும் மேற்குலகமும் எந்த வழிகளிலெல்லாம் எங்களுக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமோ, எந்த வழிகளிலெல்லாம் எங்களுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்த முடியுமோ அந்த வழிகளை எல்லாம் கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நேற்று நடத்தப்பட்ட சைபர் தாக்குதலால் ஈரானிய வங்கி கட்டமைப்புகள் முடக்கப்பட்டமை, அரசு சேவைகள் முடக்கப்பட்டமை கூட ஈரானை அச்சப்படுத்தி அல்லது நெருக்கடிக்குள்ளாக்கி இஸ்ரேல் மீதான தாக்குதலை தடுக்கக்கூடிய எதிரிகளின் உடைய ஒரு வியூகமாக இருக்கின்றது. ஆனால் இப்படிப்பட்ட உளவியல் போருக்கு ஈரான் எப்போதும் அஞ்சுவதில்லை. இஸ்மாயில் கனியையின் படுகொலைக்கு தகுந்த தண்டனை கொடுக்கப்படும் என நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். ஈரானுக்கு கொடுக்கப்படும் அமெரிக்காவின் அழுத்தமும் சரி, மேற்குலகத்தின் அழுத்தமும் சரி, ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தும் தாக்குதலை ஒருபோதும் இல்லாமல் செய்யாது. அதே போல இத்தகைய நெருக்கடிகளால் ஈரானியர்கள் ஒருபோதும் ஈரானியர்கள் அஞ்சப்போவது இல்லை. இது ஈரானின் வரலாற்றை நன்கு அறிந்தவர்களுக்கு தெரியும் என அல் கமேனியும் ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை இன்று விடுத்திருக்கின்றார். அடுத்து ஈரான் இன்றும் தன்னுடைய வான்வெளியை தவிர்க்குமாறு மிகப்பெரிய அளவில் பல இடங்களில் விமான நிறுவனங்களுக்கு ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். கடந்த சில நாட்களாகவே ஈரான் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வான்வெளியை தவிர்த்து கொள்ளுமாறு வெளிநாட்டு விமானங்களுக்கும் உள்நாட்டு விமான சேவைகளுக்கும் அறிவிப்பை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த அறிவிப்பு நிச்சயமாக இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன்கள் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதலை நடத்துவதற்கான அறிவிப்பாக இருக்கலாம். இதற்காகத்தான் வான்வெளிகளை தவிர்க்குமாறு குறிப்பிடுகின்றார்கள் என்றெல்லாம் பல கருத்துக்கள் பலரால் முன்வைக்கப்பட்டன. ஆனால் ஈரான் கடந்த ஒரு வார காலமாகவே தன்னுடைய நாட்டின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கும் வான்வெளிகளை தொடர்ச்சியாக மூடி வரும் சூழ்நிலையில் இந்த வான்வெளி மூடப்படக்கூடிய விடயம் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அல்ல, ஈரானினுடைய ஆயுதங்களை பரிசோதித்து பார்ப்பதற்கும் ஈரானினுடைய நீண்ட தூர ஏவுகணைகளை பரிசோதனை செய்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்காக மட்டுமே இந்த வான்வெளிகள் மூடப்படுகின்றன என்ற ஒரு செய்தி முக்கியமாக அமெரிக்க பத்திரிகைகளால் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, அவர்கள் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை தற்போது குறிப்பிடுகின்றார்கள். ஈரானிய வான்வெளிகள் அடுத்து வரும் நாட்களிலும் முழுமையாக மூடப்படும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவதற்கு முன்னர் ஈரான் அணுகுண்டு பரிசோதனையை செய்து பார்க்கலாம் என்ற ஒரு எச்சரிக்கையை அமெரிக்காவினுடைய CIA மீண்டும் விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய CIA மட்டுமல்ல, இன்றைய நாளில் பிரிட்டனுடைய உளவு பிரிவு, ஜெர்மனின் உடைய அணுசக்தி தொடர்பான விவகாரங்களுக்கான அமைச்சர், சர்வதேச அணுசக்தி குறித்து பேசக்கூடிய நபர்கள் மற்றும் கனடாவிலிருந்து வெளிவரக்கூடிய முக்கியமான பத்திரிகை, ஏன் ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் தாமதப்படுத்தி வருவதும் அல்லது இஸ்ரேலை அச்சப்படுத்தி அவர்களுடைய திசையை திருப்பிவிட்டு அணுவாயுத பரிசோதனையை ஈரான் செய்து பார்க்க போகின்றார்கள். இதற்காகத்தான் ஈரான் இவ்வளவு தாமதத்தை இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு நேரத்தை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இதை ஈரானோ ஈரான் ஆதரவாளர்களோ கூறவில்லை, அமெரிக்காவினுடைய CIA என்று வெளியிட்டிருப்பதாக வாஷிங்டன் டைம்ஸ் பத்திரிகை மிக முக்கியமாக செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படியானால் இஸ்ரேல் தாக்குதலுக்கு முன்பாக ஈரான் தன்னுடைய அணுகுண்டு பரிசோதனைகளை நிகழ்த்தி அது வெற்றிகரமானதாக அமைந்துவிட்டால் ஈரான் நடத்தும் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்கு இஸ்ரேல் மேற்குலக நாடுகள் மிகப்பெரிய அச்சத்துக்குள்ளாகும் சூழ்நிலை ஏற்படும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இருந்த போதிலும் ஈரான் தரப்பில் அணுவாயுத பரிசோதனைகள் செய்வதற்கு உரிய எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. ஆனால் யுரேனியம் செறிவூட்டலில் ஈரான் அதிகபட்ச யுரேனியத்தை செறிவூட்டி தற்பொழுது அதற்கு அணுவாயுதம் தயாரிக்கும் நிலைக்கு வந்துவிட்டார்கள் என்பதை சர்வதேச அணுசக்தி முகமையும் உறுதிப்படுத்திய சூழ்நிலையில்தான் இந்த தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. எனவே அடுத்து வரும் நாட்களில் வான்வெளியை முற்றாக மூடிவிட்டு ஈரான் ஒரு அணுவாயுத பரிசோதனையை செய்து பார்ப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய நாளிலும் கிஸ்புல்லாக்கள் மேல் கலிலி மற்றும் கீழ்கலிலி பகுதிகள் மீது டசன் கணக்கான ஏவுகணைகளை கொண்டு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். இதில் இஸ்ரேலிய இராணுவ தளத்திற்குள்ளும் ஏவுகணைகள், ட்ரோன்கள் விழுந்து வெடித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கிஸ்புல்லாவினுடைய தொடர் தாக்குதல் காரணமாக அந்த பகுதிகளில் பல இடங்களில் சைரன் ஒலிக்க விடப்பட்டு சிவப்பு எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஈரான் மற்றும் கிஸ்புல்லாவினுடைய அச்சுறுத்தல் காரணமாக டெல் அவிவில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகங்கள் மற்றும் அரசினுடைய முக்கிய அலுவலகங்கள் பல பூட்டப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தில் முக்கியமான கலைப்பொருட்கள், வரலாற்று ஆவணங்களை நிலத்தடி பங்கர்களுக்குள் கொண்டு சென்று சேர்க்கும் வேலையை அங்கு அருங்காட்சியக ஊழியர்கள் ஆரம்பித்திருப்பதுடன், அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய பெருமளவான கலைநுட்பமான பொருட்கள் அங்கிருந்து அகற்றப்பட்டு நிலக்கீழ் பங்கர்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதான செய்திகளையும் டெல் அவிவிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. அதே போல டெல் அவிவில் எந்த நேரமும் ஒரு தாக்குதல் அச்சம் காரணமாக மக்கள் ஒன்று கூடக்கூடிய பல வணிக வளாகங்களும் அரசு கட்டடங்களும் வெறிச்சோடி காணப்படுகின்றது என்ற செய்திகளும் ஈரானிய தாக்குதல் குறித்து இஸ்ரேலியர்கள் எவ்வளவு அச்சத்துடன் இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.